Hi everybody, கில்லி படம் 50 கோடியா? இந்த நம்பர் ஆஃப் வடையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ரத்தினம் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. மகேஷ் பாபு நடிச்ச படம் தான் ஒக்கடு. அது தெலுங்குல ஓடி பெரிய அதிரொலியை உண்டாக்குச்சு. அந்த படத்தை காப்பி அடிச்சாங்க விஜய் அவர்கள். இந்த படத்துடைய வசூல் அது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வடை சுட்டிருக்காங்க அப்படின்றது ரத்தினம் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நெறியாளர் கேட்கிறாங்க ஒரு கொஸ்டின், கில்லி படம் 50 கோடி, முதல் 50 கோடி அப்படின்னு சொல்றாங்களே, 50 கோடி வசூல் பண்ணிச்சுன்னு சொல்றாங்களே, அதுக்கு அந்த கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த நம்பர் ஆஃப் வடையெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் கிடைக்கணும் அதுதான் நான் பார்ப்பேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் கண்டிப்பா மழுப்புறாரு. கண்டிப்பா தெரியாதுன்னு சொன்னாலே அப்போ 50 கோடி வசூல் பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். எவ்வளவு மொத்தமா வசூலாச்சு அப்படின்றது தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எல்லா கணக்கு வழக்கும் அவர்கிட்ட தான் வரும். இன்னைக்கும் அவர் தெரியல அப்படின்னு சொல்றாருன்னா கண்டிப்பா இந்த முழு வசூல் விவரம் பாத்தீங்கன்னா 39 கோடி தான் கில்லி படம் வசூல் பண்ணுச்சு. அதுதான் உண்மையான வசூல். ஓகேங்களா? இவங்க இப்பயும் சரி அப்பயும் சரி வடை சுடத்துல மண்ணாதி மன்னர்கள். இது நமக்கு அப்பெல்லாம் தெரியாது, அப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே. இவங்க வந்து அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா வசூலே மிஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துச்சு, படையப்பா வசூலை எப்படி மிஞ்ச முடியும்? இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் சொல்றது ஏன் திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்றது என்னன்னா, எவ்வளவு பெரிய ஹிட் படம்னு சொல்றாங்க, பாகுபலி, ட்ரிபிள் ஆறு, இது மாதிரி நிறைய படங்கள், KGF, அந்த படத்துக்கெல்லாம் நிறைய 1000 கோடி வசூல்லாம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்த அந்த ஆடியன்ஸ் படையப்பாவுக்கு வந்த ஆடியன்ஸ்ல பாதி கூட வரல அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு படத்தை, வரலாற்று சாதனை மிக்க ஒரு படத்தை, ஒரு மக்கி போன ஒரு பிளாப் படத்தை கொண்டு வந்து ஜாயின் பண்ணா எப்படியா இருக்கும் சொல்லுங்க? இந்த படம் தயாரிப்பாளருக்கு லாஸ், இந்த படத்தை எடுத்ததுக்கும் அது வசூல் பண்ணதும் சரியா போச்சு, அவருக்கு எந்த லாபமும் கிடையாது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை நான் எடுத்தா முன்னாடியே சொல்லிட்டாரு, உங்களுக்கு அவ்வளவு மார்க்கெட் கிடையாது, எனக்கு நிறைய இது வந்து செலவாகும், இது வேணா நீங்க அடுத்த படம் நீங்க கொடுத்தாதான் எனக்கு லாபம் கிடைக்கும், இந்த படம் எடுத்தா எடுத்ததுக்கும் வசூலுக்கும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு முன்னாடியே அவர் கணக்கு போட்டு சொல்லிட்டாரு. அதுதான் நடந்தது. திருப்பவும் அவர் போயிட்டு ரெண்டாவதா 2 படம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, இன்னொரு படம் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் அவர்கள் ஏமாத்திட்டாங்க. இருந்தாலும் அவர் நல்ல மனசை பாருங்க, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு போயிட்டாரு. அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும். அந்த நெறியாளர் கேட்கிறாரு, கில்லி படம் தான் முதல் 50 கோடின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு. அதுக்கு அவர் எஸ் ஆர் நோ சொல்லியிருக்கலாம். அவர் சொன்ன பதில் என்னன்னு தெரியுங்களா? இந்த நம்பர்ஸ் ஆஃப் வடையெல்லாம் நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க.
சார், நான் எப்பவுமே நம்பர்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஒன்ஸ்.
பாருங்க, அவர் மழுப்புறது நல்லாவே தெரியுது. அவரு எந்த தயாரிப்பாளருக்கு தான் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுதுன்னு தெரியாத இருக்குமா? கரெக்டா ஃபைனலிஸ்ட் அவங்க கிட்ட தான் பண்ணுவாங்க. கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் மழுப்புறாரு. அப்போ இல்லைன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? இருக்குதுன்னா இருக்குதுன்னு உண்மையை சொல்லிட்டு போயிட்டு இருக்க போறாரு. ஆனா எதுக்கு அவர் மழுப்பணும்? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து படம் வித்தனா அவங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் வரணும், அதுதான் நம்ம பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா எல்லா ப்ரொடியூசருக்கும் எவ்வளவு மொத்தமா வசூல் பண்ணுச்சு அப்படின்றது தெரியும். வசூல் பண்ணது தெரியாம எப்படிங்க லாபம் இல்லைன்னு அவர் சொன்னாரு? எப்படிங்க அவரு இன்னொரு படம் கொடுத்தாதான் எனக்கு அது லாபம் கிடைக்கும்னு சொன்னாரு? அப்போ எல்லாமே தெரிஞ்சு அவர் மழுப்புறாரு. எது எப்படியோ, ஆனா விஜய் அண்ணா இந்த வடை சுடுறவங்களுக்கு அவார்டு கொடுத்தாருல, முதல் முதல்ல வடை சுடுறவங்களுக்கு விருது வழங்கிய ஒரே மனிதர், ஒரே நடிகர் நம்ம விஜய் அண்ணா தான். எங்களுக்கு தெரியாது எப்படிடா இதுன்னு பார்த்தா, எல்லா இந்த இது புரோக்கர்கள், அதாவது என்னன்னா சொம்பு அப்பதான் வெளியே வருது. இதுல ஒரே ஒரு ஆளு தான் வாங்கல, ஒரு பேரை ரெண்டு பேரை தான் வாங்கல, மீதி எல்லாமே போயிட்டு கோல்டு காயின் வாங்கினாங்க. என்னடா இது, ஏன் விஜய் அண்ணா அங்க இருக்கிற ட்ராக்கர்ஸ்கள் அந்த யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் வந்து இவரு கோல்டு காயின் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, இவங்க எல்லாம் அவருக்கு சொம்பு, இவங்கெல்லாம் அந்த வடைய சுட்டவங்க. அப்போ வடை சுட்டா விருது வழங்குறாரு நம்ம விஜய் அண்ணன். இந்த மாதிரி ஆட்கள் அப்படின்றது அன்னைக்கு தான் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதுக்கான ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன், வடை சுடுறதுக்கெல்லாம் விருது கொடுத்த முதல் மனிதர் நம்ம விஜய் அண்ணன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, படையப்பா தான் சவுத் இந்தியாவிலேயே 50 கோடிக்கு மேல வசூல் பண்ண முதல் படம். அது நான் சொல்லங்க, பேப்பர்லயே வந்திருக்கு. ஓகேங்களா? இது கில்லி படத்துக்கு யார் சொல்றாங்கன்னா, அவங்க தயாரிப்பாளரே சொல்ல, இது ரசிகர்கள் சுட்ட வடை, விஜய் அண்ணா சுட்ட வடையா இருக்கட்டும். இந்த வடை இன்னைக்கு உசடிச்சு போச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு முற்றுப்புள்ளி. ஏன்னா அவரே வந்து எஸ் ஆர் நோ சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அவரே மழுப்புறாரு. எது எப்படியோ, இப்போ வேணா உங்களுக்கு அந்த எவிடன்ஸ் இணைக்கிறேன் பாருங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா படம் தான் சவுத் இந்தியாவிலேயே 50 கோடி, முதல் 50 கோடி வசூல் பண்ணது அப்படின்றது பேப்பர்லயே வந்து நினைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச படையப்பா படம் தான் பாருங்க 58 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. தென்னிந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா 50 கோடிக்கு மேல வசூல் பண்ண முதல் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா. ஓகேங்களா? இந்த நியூஸ்ல வந்திருக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும் அப்படின்றது தெரியல. இனிமேலு வடை சுடுறதை விட்டுட்டு ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாமே இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. என்னைக்கு தான் இந்த விஜய் ரசிகர்கள் உண்மையை சொல்லுவாங்களோ இல்லை வடை சுடுறதை நிறுத்துவாங்களோ அது தெரியல. எது எப்படியோ உண்மை ஒரு நாளும் யாராலையும் மறக்க முடியாது, மறைக்கவும் முடியாது அப்படின்றத எல்லாம் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா படத்துடைய வெற்றி இமாலய வெற்றி. கில்லிலாம் அவ்வளோ ஒர்த்தே கிடையாது அப்படின்றத தயாரிப்பாளரே சொல்லிட்டாரு. கில்லி தயாரிப்பாளர் ரத்தினம் அவர்கள் மழுப்பிய வீடியோவை முழுசா நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். அது மட்டும் இல்லைங்க, உண்மையை பேசுவோம், நன்மையே நடக்கும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.